நாயக்கர் சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நிற்கிறேன். என்னத்துக்காக கேட்டீங்கன்னா, இன்றைக்கு தேசிய கற்பித்தலில் டிப்ளோமா அந்த பாடநெறியை பூர்த்தி செய்வதற்காக இன்றைக்கு ஒரு விருது வழங்கல் நிகழ்வு இன்றைக்கு பிஎம்எஸ்ஹெச்ல எங்களுக்கு நடக்குது. கிட்டத்தட்ட திங்கட்கிழமையிலிருந்து இந்த பட்டமளிப்பு விழா, அதாவது இந்த விருது வழங்கல் விழா நடைபெற்றது. இன்றைக்கு வியாழக்கிழமை எங்களுடைய கல்லூரியை சேர்ந்த
எஸ் தனுஷன்.
இது நீ கேட்குற பேர் தெரியல, சரியோ? யாரோ சொல்லி வச்சு கேட்குற மாதிரி கிடக்கு. பார்க்கறதுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு தருணமா இருந்தது. ஏன்னு சொன்னா நிறைய பெற்றோர்கள் வந்திருந்தார்கள், அதாவது சேர்ந்து உறவுகள் எல்லாமே வந்திருந்துச்சுன்னா எங்களுக்குமே ஒரு வித்தியாசமான இதுதான் அந்த படம். National Institute of Education, Batticaloa National College of Education. இது வந்து Batticaloa National College of Education தான் நான் படித்த காலேஜ் மட்டக்களப்பில் இருக்கிறது. அதில் பேர் போட்டிருக்கணும். அதே மாதிரி அவார்ட் செரிமனி ஆஃப் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலேயே மிக முக்கியமானது. பாடசாலை காலத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழாவாக இருக்கட்டும், இப்படி இது போன்ற விருது வழங்கல் விழாவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஞாபகார்த்தமா இருக்கக்கூடிய மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். அப்படிதான் எங்கட வாழ்க்கையிலையும்.
முதலாவது கேள்வி, உங்களுக்கு எல்லாம் என்னத்துக்கு யூடியூப்? ரெண்டாவது கேள்வி, உங்களோட 12,000 Subscribers ஏன் ஏமாத்தி கொண்டிருக்கிறீங்க? மூன்றாவது கேள்வி, இனி எத்தனை மாசத்துக்கு பிறகு வீடியோ?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பட்டமளிப்பு விழாக்கு போடுற மேல போற கோட்ல இருந்து ஒரு பிளாக் கலர் ஜீன்ஸ் யாழ்ப்பாணத்துல இருந்தது. அப்ப நான் அதுக்கால போயிட்டேன்னு சொன்னது லோஜிக்கு கோட்டையும் எடுத்துக்கொண்டு ஜீன்ஸையும் எடுத்துக்கொண்டு விடிய வாங்குவாண்டு நான் எல்லாம் வெளிக்கிட்டேன். விடிய கொழும்புல எல்லாம் வெளிக்கிட்டாச்சு. ஆனா என்ன மேல போடுற கோட்டும் இல்லை, கீழே போடுற ஜீன்ஸும் இல்லை. அப்ப என்னட்ட நான் பட்டமளிப்பு விழாக்கு போறது? கனடாவில இருந்து வந்த பார்சல் இதுதான். இதுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
இன்றைக்கு இந்த வீடியோல என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொல்லி
அதுக்கு முதல் நான் உங்களை 3 கேள்வி கேட்கிறேன்.
3 கேள்வி கேட்டுக்கலாமா சார்?
வீடியோ தொடங்கி எல்லாம் என்ன கேள்வி?
முதலாவது கேள்வி, உங்களுக்கு எல்லாம் என்னத்துக்கு யூடியூப்? ரெண்டாவது கேள்வி, உங்களோட 12,000 Subscribers ஏன் ஏமாத்தி கொண்டிருக்கிறீங்க? மூன்றாவது கேள்வி, இனி எத்தனை மாசத்துக்கு பிறகு வீடியோ?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இது நீ கேட்கிற பேர் தெரியல சரியோ, யாரோ சொல்லி வச்சு கேட்கிற மாதிரி கிடக்கு. நீ கேட்ட இந்த
ஆனா உங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வி தானே
நீ கேட்ட அந்த மூன்று கேள்வியும் எங்களோட வீடியோஸ் பார்க்குற எல்லாரும் சார்பாக நீ கேட்டுதான் நான் எடுத்துக்கொள்றேன்.
ம்.
நீ கேட்ட மாதிரி தான் நிறைய பேர் எங்களை கேட்டிருந்தவ. வாட்ஸ்அப்லேயும் சரி, அதே மாதிரி கொமெண்ட்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தவ. சில பேர் கால் பண்ணி கூட கதைச்சிருந்தவ, எங்க தம்பி ஆளே காணையில சேனல் ஒரு நல்ல நிலைமைக்கு வரைக்க நீங்க விட்டுட்டு போத்து கொண்டு படுக்கிறீங்க போல கிடக்கு அப்படின்னுலாம் நிறைய விஷயத்த கேட்டிருந்தவ. நீங்க கேட்கறதெல்லாம் சரிதான். ஆனா என்ன காரணத்துக்காக வீடியோ போடலைன்னு சொன்னா அது ஒரு சில ஒன்று ரெண்டு காரணங்கள் ரெண்டாவது சொல்லலாம். ஆனா நிறைய காரணங்கள் இருக்கு வீடியோ போடாதால. இனி இந்த வீடியோ எப்ப வருதோ அதுல இருந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் வீடியோ போடுவோம் நம்புறோம் வீடியோ தருவோம்.
நான் நினைச்சேன் தொடர்ந்து போட போறேன்னு சொல்றீங்களா, சொல்ல போறீங்களா நினைச்சேன்.
இல்ல ஒன்றை விட்டு ஒரு நாள், ஒன்றை விட்டு ஒரு நாள் கட்ட
ஒன்றை விட்டா இருந்தாலும் வேண்டாம், இதுல இருந்து போடுறவன்னு சொல்லுங்க.
இண்டையில இருந்து போடுறேன். சரி, தொடர்ந்து வீடியோஸை கட்டாயம் தர முயற்சிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கும் சேனலை பார்க்க ஒரு அந்தரமா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா இவ்வளவு அவரத்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஓரளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோஸ் போடலையேன்னு சொன்னோன்னே சரியான ஒரு மாதிரி தான் இருக்கும். சரி, இண்டையில இருந்து தொடர்ந்து வீடியோஸ் தருவோம்னு சொல்லி நாங்க ரெண்டு பேருமே நம்புறோம்.
நான் நம்புறேன்.
நீங்க நம்புறீங்களா?
இல்ல, நீங்க போடுவீங்கன்னு நம்புறேன்.
நம்பலையா? நம்புறேன். சரி, அது மாதிரிதான் நீங்களும் அந்த நம்பிக்கையோட பாருங்க. இந்த வீடியோல என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னா, லோஜி அதை எடுங்க. ஏண்டா எங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று கிடைச்சிருக்கு. இதுதான் அந்த பார்சல். கனடாவில இருந்து வந்த பார்சல் இதுதான். இதுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது.
Silver button.
Silver button உங்க ரெண்டு முகத்துக்கு சில்வர் பட்டன் தான் கேக்குது. வீடியோ ஒழுங்கா போடுங்க.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
இந்த பெட்டிக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றது தான் நாங்க ரெண்டு பேருமே திறந்து பார்க்க போறோம்.
எல்லாருமே சேர்ந்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
அதோட உங்களோட சேர்ந்து பகிர்ந்து கொள்ள போறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணி விடுங்க. இந்த பட்டிக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா, அதுக்கு முதல்ல இந்த பட்டி வந்து கொழும்புல இருந்து தான் வந்திருக்கு. உண்மையை சொல்லணும், கொழும்புல இருந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிழமைக்கு மேலே ஆச்சு இந்த பெட்டி, இந்த பார்சல் வந்து எங்கட கைக்கு கிடைச்சு. இந்த பெட்டிக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றத பார்ப்போம். அதுக்கு முதல் என்னத்துக்காக இந்த பார்சலை முதல் எங்களுக்கு அனுப்பி இருக்கிறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, நவம்பர் மாசம் பட்டமளிப்பு விழா நடந்தது. எங்க நடந்தது?
ம். கொழம்புல
கொழும்புல BMICHல எனக்கு பட்டமளிப்பு விழா நடந்தது. பட்டமளிப்பு விழாவோட விருது வழங்கல் விழான்னு சொல்லலாம். ஏண்டா 3 வருஷம் காலேஜில் படிச்ச பிறகு டிப்ளோமா தேசிய கற்பித்தலில் டிப்ளோமா அந்த விருது வழங்கக்கூடிய ஒரு வைபவம் BMACH நடந்தது. நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நடந்தது நினைக்கிறேன். 9ஆம் தேதி நடந்தது. அதுக்காக போயிருந்த நாங்கள். அப்ப அந்த விருது வழங்கல் விழாவில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு புகைப்படங்கள் அடங்கிய இதுதான் இதுல இருக்குது. உண்மையாவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்கும். ஒரு பட்டமளிப்பு விழா நடக்கிறதுன்றது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்காக நான் லோஜியோடு சேர்ந்து எங்களோட அம்மா அப்பா எல்லாமே
கொழும்புக்கு போனாங்க.
லோஜியோடு சேர்ந்து அம்மா அப்பாவோட எல்லாம் சேர்ந்து கொழும்புக்கு போனாங்க. அது கொழும்புக்கு போனது ஒரு பெரிய கதை, அதை சொல்ற வேண்டாம். நான் முதல் நாள் கொழும்புக்கு போயிட்டேன். நான் எங்கிருந்து, நான் நுவரெலியாவில இருந்து நான் கொழும்புக்கு போயிட்டேன். லோஜியும் அம்மாவும் அப்பாவும் யாழ்ப்பாணத்துல இருந்து முதல் நாள் 9ஆம் தேதி 8ஆம் தேதி இரவு இங்கே இருந்து வலிக்கிட்டீங்கன்னா கொழும்புல இங்க இருந்து ஒரு 8:30 9 மணிக்கு பஸ் எடுத்தா கொழும்புல எப்படியுமே நான் முதல் போக எப்படியும் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னே கொழும்புக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து போக அப்படி ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம்.
முதலில் பொதுவாவே அப்படிதான்.
சரி, பொதுவாகவே அப்படித்தான் ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் கொழும்புல கொண்டே ரக்கிடுவினோம். அப்படித்தான் நினைச்சு நானும் இவியலை முதல் நாளே வெளிக்கிட்டு வர சொல்றேன்.
ஆனா எங்களை கொண்டு இறக்கினது விடிய அப்புறம் 6 மணிக்கு.
விடிய போனோம் 6:30 6:30 அப்படி இருக்கும், 6:30 அப்படி இருக்கும்.
6:30.
ஏன்னா எங்களுக்கு சொல்லியாச்சு BMACHல கடைசி ஒரு 7 மணிக்கெல்லாம் நிக்கணும், 7 7:30க்கெல்லாம் நிக்கணும். அப்ப என்ன செய்யறேன்னு தெரியல. ஏன்டா முக்கியமான ஒரு விஷயம், ஓ என்ன சிக்கலன்னு சொன்னா நாங்க பட்டமளிப்பு விழாக்கு போடுற மேல போடுற கோட்ல இருந்து ஒரு பிளாக் கலர் ஜீன்ஸ் யாழ்ப்பாணத்துல இருந்தது.
அதுல ஜீன்ஸும் என்னட்டாரு கோட்.
அப்ப நான் அதுக்கால போயிட்டேன்னு சொன்னது லோஜிக்கு கோட்டையும் எடுத்துக்கொண்டு ஜீன்ஸையும் எடுத்துக்கொண்டு விடிய வாங்குவாண்டு நான் எல்லாம் வெளிக்கிட்டேன். விடிய கொழும்புல எல்லாம் வெளிக்கிட்டாச்சு. ஆனா என்ன மேல போடுற கோட்டும் இல்லை, கீழே போடுற ஜீன்ஸும் இல்லை. அப்ப என்னட்ட நான் பட்டமளிப்பு விழாக்கு போறது இவியல் வந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி நேரமாச்சு. முன்ன பின்ன எப்படி அந்த பட்டமளிப்பு விழாக்கு 7 மணிக்கு நிக்க சொல்லி நம்ம 7 7:30க்கெல்லாம். ஆனா அதுக்கு பிந்தி போனா என்ன நடக்குமான்னு சொல்லி தெரியாது. ஏன்னா முதல் அனுபவம் இல்லை தானே, இப்ப என்ன நடக்குமான்னு சொல்லியும் தெரியாது. அப்ப ஜீன்ஸும் இல்லை கோட்டும் இல்லைன்றதான் ஒரு பதட்டமா போச்சு. சரி வந்துட்டு வீட்டை இருந்த ஒரு அங்க கொழும்பு கொண்டு போன ஒரு டெனிம் ஜீன்ஸையும் போட்டுக்கொண்டு இவியல் கோல் பண்ணி கேட்டுக்கொண்டு 6:30க்கு வரையணும் 6:30க்கு வரையணும்னு சொல்லி ஒரு மாதிரி அகலை பிடிச்சு கொண்டு வந்து கடைசி நேரம் இவியலை வலிக்கிட விட்டுட்டு நான் தனியா போனேன். அப்படித்தான் ஓ நான் முன்னுக்கு போயிட்டேன்.
நீங்க வேலையை போயிட்டீங்க.
அதுக்கு பிறகுதான் லோஜியும் அப்பாவும் அங்க வந்தவ.
நானும்
சரி, இது வரைக்கும் எதுக்குமே இல்லை, பட்டமளிப்பு விழாவுக்காவது எங்களோட நிக்கணும்ன்றதுக்காக கட்டார்ல இருந்தெல்லாம் கூப்பிட்டது, வாங்கப்பா வந்து இந்த பட்டமளிப்பு விழா பார்க்கணும் வாங்கோண்டா. ஆனா அந்த டைம்லயும் அப்பாவாலையும் பார்க்கவே இல்லாம போயிட்டு, ஏன்டா விடிய செஷன் விடிய காலையில தான் எங்களுக்குரிய அந்த பட்டமளிப்பு விழாவுக்குரிய அந்த பகுதி நடக்க போகுது. யாழ்ப்பாணத்துல இருந்து பிந்தி வந்ததால, கொழும்புக்கு வந்து பிந்தி வந்ததால எங்கட அந்த செஷன் என்ற அந்த பட்டமளிப்புல எனக்கு நான் 26வது நம்பர் நினைக்கிறேன். அப்படி அந்த இதே பார்க்கலாம் போயிட்டு அப்பாவால் தந்து முடிஞ்சப்ப அப்போ அது ஒரு ஒரு இவ்வளோ தூரத்துல இருந்து கட்டார்ல இருந்து இங்கே வந்துட்டு அது யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அந்த என்ன சொல்றேன் ஒரு ஒரு கவர் ஒன்று தருகணும், அந்த ஃபைல் ஒன்று தருகணும், அதை வாங்குறதையே பார்க்கலாம் போயிட்டுனோடனே ஒரு மாதிரி போச்சுது. சரி, அப்படி நிறைய விஷயங்கள் இந்த பட்டமளிப்பு விழா சம்பவங்களை நடைபெற்றது.
பட்டமளிப்பு விழா வந்து உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்தாங்க. வீடியோ எடுத்துட்டு உள்ளுக்கு எங்களால் வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டுது.
ஏன்னா மண்டபத்துக்குள்ள ஃபோனே பாவிக்கலாது. ஃபோனை தூக்கி ஒரு ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லி பார்த்தாலும் கூட அங்கே நிற்கிறார்கள். ஃபோன் பாவிக்க இயலாது, உள்ள வையுங்கோ, உள் வெளியில இல்லை உங்களை கொடுத்துட்டு வர சொன்னதுன்றெல்லாம் சொல்லியிருந்தவன். சில வீடியோஸ் இருக்குது, பிஎம்எஸ்சிஹெச்சில் எடுத்த வீடியோஸ், அதை இடைக்க உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையாகவே அந்த முதலாவது எங்கட பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7500 பேருக்கு மேலே அன்றைக்கு பட்டமளிப்பு விழா நடந்தது. அன்றைக்கு ஒரு 9-10 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருந்தது இந்த பட்டமளிப்பு விழா. எங்களோட காலேஜுக்கும் வேற இன்னொரு காலேஜுக்கும் சேர்த்து அன்றைக்கு 9ஆம் தேதி நடந்தது. உண்மையாகவே அது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு தருணமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் நிறைய பெற்றோர்கள் வந்திருந்தார்கள், அதாவது சேர்ந்து உறவுகள் எல்லாமே வந்திருந்துச்சுன்னா எங்களுக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருந்தது. ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்சிஹெச்சில் தான் நிற்கிறேன். பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நிற்கிறேன். என்னத்துக்காக கேட்டீங்கன்னா இன்றைக்கு தேசிய கற்பித்தலில் டிப்ளோமா அந்த பாடநெறியை பூர்த்தி செய்வதற்காக இன்றைக்கு ஒரு விருது வழங்கல் நிகழ்வு இன்றைக்கு பிஎம்எஸ்சிஹெச்சில் எங்களுக்கு நடக்குது. கிட்டத்தட்ட திங்கட்கிழமையிலிருந்து இந்த பட்டமளிப்பு விழா, அதாவது இந்த விருது வழங்கல் விழா நடைபெற்றது. இன்றைக்கு வியாழக்கிழமை எங்களுடைய கல்லூரியை சேர்ந்த எங்களோட படித்த நண்பர்களுக்கு இந்த விருது வழங்கல் விழா நடைபெறுது பிஎம்ஐசிஹெச்சில். அதைத்தான் இந்த வீடியோவில் முற்றுமுழுதாக பார்க்க போறீங்க.
S Dhanushan.
சரி, இப்போ சரி ஓகே, இந்த பாக்ஸுக்குள்ள எங்களோட ஃபோட்டோஸ் இருக்கு, அது எல்லாத்தையுமே காட்டுறோம்.
நான் அடைக்கிறேன்.
சரி பாப்போம் எப்படி. ரைட், இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அந்த பட்டமளிப்பு விழாவில் எடுக்கப்பட்ட படமும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சிடி ஒன்று இருக்கு. இந்த படங்கள்ல சாஃப்ட் காப்பியை அந்த சிடியிலையும் போட்டிருப்பீங்கன்னா இதுதான் அந்த படம்.
இதில் பார்த்தீங்கன்னா சிரிச்சு கொண்டு படம் என்ன அந்த டிப்ளமா சர்டிஃபிகேட் இதுக்கெல்லாம் வச்சு தருவீங்கன்னா.
எல்லாருமே சிரிச்சு கொண்டு தான் நிக்கணும் அப்ப.
சரி, ஓகே. அது இது நான் தான். அதுக்கீழே பார்த்தீங்கன்னா National Institute of Education, Batticaloa National College of Education. இது வந்து Batticaloa National College of Education தான் நான் படித்த காலேஜ் மட்டக்களப்பில் இருக்கிறது. அதில் பேர் போட்டிருக்கணும். அதே மாதிரி award ceremony of national diploma in teaching 2023 held at BMACH, right. 2023 நடந்த எங்களோட டிப்ளோமா விருது வழங்கல் விழா அது சம்மந்தமாக இதில் போட்டிருக்கீங்கன்னா இது முதலாவது படம். அதே மாதிரி இது வந்து ரெண்டாவது. இது அந்த எங்களோட அந்த விருது எல்லாருக்குமே கொடுத்தா பிறகு கடைசியாக வந்து ஒரு ஸ்டூடியோ ஒன்று இருக்கு. அதுக்கெல்லாம் லைனில் போய் நின்று வேர்க்க விறுவிறுக்க எடுத்த படம் தான் இது. தனியாக ஒரு புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்டில் எடுத்த படம் இது. அதே மாதிரி ரைட், இது வந்து இவர் தான் அப்பா. இது அப்பாவோட எடுத்த ஃபோட்டோ. முதலாவதா அப்பாவை இந்த வீடியோவில் காட்டுறேன் முதல் முதலா. அடுத்தது முக்கியமான ஒரு ஆள் ரோஜினி. ஏற்று சிரிக்கிறேன்.
சும்மா சிரிச்சேன்.
ரோஜியோட எடுத்த படம். உண்மையாவே இந்த போட்டோஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலேயும் மிக முக்கியமானது. பாடசாலை காலத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழாவா இருக்கட்டும், இப்படி இது போன்ற விருது வழங்கல் விழாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஞாபகார்த்தமா இருக்கக்கூடிய மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். அப்படிதான் எங்கட வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத இந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதோட நீண்ட காலமா வீடியோவில் இதை போட்டாவது கட்டாயம் தொடங்கணுன்றதுக்காகவும் தான் உங்களோட இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்றோம். எனக்கு இந்த வருஷம் போன வருஷம் 11ஆம் மாசம் கன்வெகேஷன் முடிஞ்சுது. மிக விரைவில் இன்னொரு ஆளுட கன்வெகேஷனையும் நீங்கள் எங்களோட சேனல்ல பார்க்கக்கூடியதா இருக்கும். அது யாருன்னு கேட்டா லோஜிண்ட. லோஜிக்கு எப்ப கன்வெகேஷன் நடக்க போகுது?
எனக்கு தெரியாத தப்பு நடக்கும்.
எப்படியும் ஒரு 2 வருஷத்துல முடிஞ்சிடும் என்ன?
2026 நடக்குமான்னு நம்புறேன்.
ரைட், நம்புறோம். 2026ஆம் ஆண்டும் இப்ப என்ன மாதிரி இந்த வீடியோ 11ஆம் மாசம் நடந்த கன்வெகேஷன் வீடியோ அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை இப்ப பதிவுறேன். ஆனா லோஜி இந்த கட்டாயம் 2026ஆம் ஆண்டு அந்த குறிப்பிட்ட நாள்லயே அந்த வீடியோவை போடுவோம் என்று நம்புறேன்.
சேனல் இருக்குமா போடுறதுக்கு?
என்ன இந்த வீடியோ? ஓ, கட்டாயம் இருக்கு மேடம். இனி சரி, இனி இந்தியில இருந்து வீடியோ கட்டாயம் போடுவோம் தானே. அப்ப 2026ஆம் ஆண்டு உங்களோட
இந்த கட்டாயம் கட்டாயம்னு ஒரு கட்டாயம் கட்டாயம்னு சொல்றீங்க. ஆனா கட்டாயம் வீடியோ வருதே இல்லையே.
அதான் எனக்கும் என்னன்னு சொல்லி தெரியலையே. நானும் போடணும்னு தான் ஆசைப்படுறேன். நீங்களும்
ஆசைப்படுவீங்க, அப்புறம் சாப்பிட்டு பட்டு நித்திர கொள்ளுவீங்க, அப்ப என்ன வீடியோ வரும்?
நுவரெலியா போனா தெரியும் லோஜி.
இங்க ஏன் அந்த வெயிலுக்குள்ள அலைஞ்சு திரிஞ்சு வீடியோ எடுத்து போட்ட நீங்க அங்க போய் மட்டுமே ஏன் வீடியோ எடுக்கிறீங்க நீங்க?
ம், இங்க மாதிரி இல்லை தான் லோஜி அங்க. இப்ப இங்கேன்னு சொன்னா இப்ப நீ சரி, இங்கேன்னு சொன்னா சொட்டா ஒரு இடத்த போய் இங்கதான் வீடியோ எடுக்கணும், இங்க ஒரு விஷயம் இருக்கு சொல்லி போய் நாங்க நேரடியா எடுக்கலாம்.
என்ன இல்ல? இப்ப நீங்க என்ன இல்லைன்னு சொல்ல வாரீங்க?
ஆனா
இங்க வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், அங்க இருக்கு இது என்னென்னு தெரியும்.
ம்
ஆனா அங்க எல்லாமே உங்களுக்கு புதுசா இருக்கு. அப்ப நீங்க அதை வீடியோ எடுக்கலாம் தானே?
கேட்ட கேள்வி
உண்மையை தானே கேட்டுதான்.
நீ கேட்டது சரி. இப்படி பல பேர் கேட்டுட்ட, முக்கியமான ஒருத்தரும் ஆஸ்திரேலியாவில இருந்து கேட்டுட்ட, உனக்கு கிடைச்ச சந்தர்ப்பம் அதுதான், நீ அங்க போய் புது இடங்கள் புது விஷயம் உனக்கு கிடைச்ச சந்தர்ப்பம் அதுதான் சொல்லி நீ எடுத்து போடு, பாக்குறதுக்கு இல்ல நாங்க ரெடியா இருக்கோம்னு ஆஸ்திரேலியா இருந்து ஒரு அண்ணன் கேட்டார். அதே மாதிரி நீ கேக்குற.
இல்ல உண்மையாவே இங்கே விட அங்க கலாச்சாரத்திலையும் சரி எல்லா விஷயத்திலையும் நிறைய வித்தியாசம் இருக்கு யாழ்ப்பாணத்தையும் விட மலையகத்துக்கு.
ம் ம்
அதெல்லாம் நீங்க வீடியோ எடுக்கலாம்.
இப்ப நீ கேக்குறதெல்லாம் சரி லோஜி, உன்ன மாதிரி தான் மெட்டாக்களும் கேட்பினா.
ம் ம்
ஒன்று அங்க போனா ஸ்கூல் வேலையர் சரியா, ஸ்கூல்ல ப்ரோக்ராம் நடந்தா அதுக்குரிய வேலையை நாங்கள் தான் செய்யணும்.
ம் ம்
அதை விட ஸ்கூல்ல செமினார் அது ரெண்டு எல்லாமே வேறு. ஆனால் ஒன்று நான் தெளிவாக சொல்லுவேன், ஸ்கூல்ல என்னதான் ஸ்கூல் வேலையா இருந்தாலும் ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ கட்டாயம் ஒரு நாளைக்கு ஃப்ரீ வரும். ஆனால் அதுக்கு வீடியோ எடுக்க போகாது எந்த பிள்ளை தான்.
சரி, ஃப்ரீ வீக் டேஸ்ல வருதோ இல்லையோ, சாட்டர்டே சண்டே ஃப்ரீயா தானே இருக்கிறீங்க?
ம் ம் சனி ஞாயிறு போகலாம். சரி கேட்குறது சரி சரி ஓகே.
ஃப்ரீயா தானே இருக்கிறீங்க.
இனி பார்ப்போம் வீடியோ, நல்ல வீடியோ. அப்ப என்னதான் இருந்தாலும் சும்மா அலட்டி.
சரி, சனி ஞாயிறு 2 நாளையும் சேர்த்து ஒரு 4 வீடியோ எடுத்தா ஒரு கிழமைக்கு சமாளிக்கலாம்.
ம் சரி ஓகே, எல்லாம் ரெக்கார்டை நிப்பாட்டி போட்டு கதைப்போம். சரி இப்போ என்னடா நல்ல வீடியோ கொடுக்கணுமன்றதான் என் விருப்பம். சாதாரணமாக சும்மா ஒரு அலட்டி போட்டிருந்து அப்படி போடுறதெல்லாம் விருப்பம் இல்லை. அதில் போட்டால் எங்களுக்கும் அந்த வீடியோவில் ஏதாவது வீடியோ மூலம் புது விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கணும், உங்களுக்கும் அது பிரயோசனமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் மினக்கர்றோம். சரி, இனி தொடர்ந்து வீடியோ வரும் அந்த நம்பிக்கையோட நான் இருக்கிறேன்ட்டு நம்புறேன். இப்படியே நாளைக்கு அடுத்த நாள் அப்படி 24ஆம் தேதி ஸ்கூல் தொடங்குது, கட்டாயம் நுவரெலியா போய் ஆகணும். ரைட், இந்த எங்கள்ட கன்வெகேஷன் சம்பந்தமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை ஷூட் பண்றோம். இவ்வளோ அந்த வீடியோ இருக்க போது
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட நீங்கள் என்னை பற்றி என்னதான் என்னை பற்றி என்ன என்றாலும் கொமெண்ட்ல போடுங்கோ.
கழுவி கழுவி ஊத்தினாலும்
அப்படியே தம்பி உனக்கு சேனல் வேண்டாம், சரி வராது, யூடியூப்பை விடு, நீ டீச்சிங்கை மட்டுமே பார், அதையாவது ஒரு உருப்படியா பார் என்று நீங்க சொன்னாலும் பரவாயில்ல, எதென்றாலும் நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்துல இருக்க மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோல நாளண்டைக்கு சந்திக்கிறது. அது வரைக்கும் விடைபெறுகிறோம்.
பாய்.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. உடனே பஞ்சாயத்து கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீடு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க போ.